Hi hello வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
hi hello வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்கன்னா,
நிறைய பேர் வந்து ஹாய் அம்முக்குட்டீஸ் அப்படின்னு சொல்றது நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது இன்னைக்கு ஒருத்தவங்க எங்கிட்ட வந்து சொல்லும் போது நம்ம அம்முக்குட்டி
ஆமாம், அந்த அக்காவே எங்கிட்ட சொல்லும் போது சரி நம்ம அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போல இருக்கு,
அந்த அம்முக்குட்டின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருமா. ஏன்னா அவங்க குழந்தைங்க பேரு அம்முன்னு தான் கூப்பிடுவாங்களாம்.
அதை இன்னைக்கு சொன்னாங்க, அதை வீடியோவில் சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு சொன்னாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம அம்முக்குட்டீஸ் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு இனிமே நம்ம வந்து இனிமே இந்த ஹாய் ஹலோ வணக்கம் சொல்றதுக்கு பதிலா ஹாய் அம்முக்குட்டீஸ், ஹாய் ஹலோ வணக்கம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். இல்ல ஹாய் அம்முக்குட்டீஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கோம்.
என்ன வீடியோன்னு சொல்ல ஆவலாக இருக்காங்க. ஒன்றும் இல்லை, என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து
ரொம்ப ரொம்ப எமோஷ்னல், ஒரு சென்டிமெண்ட், ஒரு ஹாப்பினஸ் ஆன வீடியோ தான் இது. என்னன்னா நேத்து நாங்க வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் கூத்தாண்டம் போயிருந்தோம்.
ரொம்ப நாள் கழிச்சு கூத்தாண்டம் போயிருந்தோம்.
அப்ப வந்து எங்க அம்மா சொன்னாங்க, தம்பியோட பழைய வாக்கர் இருந்தா எடுத்துட்டு வா, நிகிலனுக்கு கொடுக்கலாம்னு சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு.
பழைய வாக்கர் எதுக்கு அவனுக்கு, நிகிலனை புதுசாக வாங்குவோம் அப்படின்னு இவங்க நான் இல்லை கிரவுண்டில், நான் கிரவுண்டுக்கு போயிட்டேன்.
அதான் அவன் வந்து எங்க வீட்டுல ஏன்னா மகிழனோட வாக்கர் இருக்கு, ஆனா உடஞ்சிருச்சு. அது வந்து உட்கார்ற இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டேமேஜ் ஆகி கிழிஞ்சிருச்சு.
நல்லா இல்லை,
அது வந்து அதுல பாத்ரூம் போய் உச்சா போய் சின்ன பிள்ளைல ரொம்ப டேமேஜ் பண்ணி அது உடஞ்சிருச்சு. ஆக்சுவலி உடஞ்சு இருக்கு, ஆனா அது நினைவா நாங்க வச்சிருக்கோம் மேல. ஆனா அதை யூஸ் பண்ண முடியாது. இப்ப எனக்கு இன்னும் குழந்தை பிறந்தாலும் அதை யூஸ் பண்ண முடியாது, அது இன்னொன்னு வாங்குற மாதிரி இருக்கும். நீங்க எனக்கு வந்து அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லும் போது, அம்மா ஏமா நீ இருமா நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி நான் அதான் இதான் பார்த்து எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப என்ன பண்ண போறோம்னா, அவனுக்கு வந்து நிகி குட்டிக்கு புதுசு வாங்க போறான்.
புதுசு வாங்குவோம்
அவன் இப்ப என்ன பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு நடக்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு இப்படி போய் இப்படி உட்காந்து நான் முட்டி போட்டு
வெந்துச்சு. ஆமாம், உடம்பே தூக்கிட்டு நிற்கிறான் யானை மாதிரி. முட்டி போட்டு பரவாயில்ல, டைனோசர் மாதிரி காலை குண்டி கிண்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு நிற்கிறான்.
இந்த வீடியோ நான் உங்களுக்கு எடுக்கிறேன், அவன் என்னென்ன சேட்டைகள்லாம் பண்றான்னு எடுக்கிறேன் உங்களுக்கு.
அவன் எப்படி பண்ணுறான் பாரு. சரி ஓகே, அதனால நான் ஃபஸ்ட் நாள் பார்த்துட்டு நேற்று நைட்டு பார்த்துட்டு முந்தா நேற்று நைட்டு நான் பார்த்தேன். இனி இப்போ இப்படி நடக்கிறேன்னு தவளை கூட ஆரம்பிக்கிறேன்.
நான் அதையும் வந்து ராமன் வந்து ராம புதுசு வாங்குவோம்னு கேட்கவே இல்லை. ராமன் வந்து ராமன் இந்த மாதிரி பழைய வாக்கர் இருந்தா மேல இருந்தா எடு அப்படின்னு சொன்னேன். பழைய வாக்கரா இல்ல, அவன் கேட்டது என்னன்னா பழைய வாக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டா, நிகிலனுக்குடா செருப்பால அடிப்பேன், புதுசை வாங்கி கொடு அப்படின்னு சொன்னேன்.
எதுக்கு அது வந்து ரேட்டு கூட பழசு, புதுசு வாங்கிடுவோம், புதுசு வாங்கிடுவோம், எவ்வளோ வரப்போகுது, ஒரு 2000 ரூபா 1000 ரூபா வரும், வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு தான் அவர் பிளான் பண்ணோம்.
அதான் புதுசு வாங்கி கொடுக்க போறோம். புதுசு நாங்க போய் கடையில போய் வாங்குறது கொண்டு போய் கொடுக்குறது.
அப்புறம் கொடுக்கறது
எங்க ஃபர்ஸ்ட் வந்து எங்க அம்மாட்ட எப்படி ரியாக்ஷன் பண்றாங்க, எங்க அம்மாட்ட ஃபர்ஸ்ட் இடத்துல போய் காமிக்க வராம வாங்கியிருக்கோம் அப்படின்னு அவங்க ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்க்க போறோம். அதுக்கு சங்கரி மதுவலா குட்டீஸ்லாம் என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்க்க போறோம். நீங்க என்ன ரியாக்ட் பண்றான்றதை இந்த வீடியோல ஃபுல்லா பாப்பீங்க. நம்ம சேனல் புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படி வெள்ளைக்கான உங்களுக்குலாம் போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கிளிக் பண்ணிருங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போக போகிறோம். தம்பி பார்த்தீங்கன்னா கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஏமாத்துறான்னு சொல்லி செண்டு அனுப்பிச்சி விட்ருக்கேன். ஏன்னா அவன் வந்தானா அங்கே 10 பொருளை கேட்பான். அதனால் அவனுக்கு ஏதாவது சின்ன பொருள் இருந்தால் வாங்கி கையில் கொடுத்துட்டு. என்னடா வெளியே வந்தோம் லிப்ஸ்டிக் ஒரு மாதிரி பிரைட்டாக தெரியுற மாதிரி இருக்கு. பாருங்க, வெயிலில் வந்தோன்னா என் லிப்ஸ்டிக் கலரை பாருங்களேன், ஒரு மாதிரி மாறுது. ஓகே அம்மா குட்டீஸ், நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு இன்னைக்கு ரொம்ப டயர்டாக இருக்குங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அண்ட் காலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஓப்பனுக்கு போயிட்டு வந்தோம். நாளைக்கு அந்த வீடியோ இல்லைன்னா 2 நாள் சேர்ந்த வீடியோ நான் போடுவேன், அதையும் போடுறேன். 1000 ரூபாய்க்குள்ள பாரு, 1000 ரூபாயில என்னவா? சரி ஓகே, அதை எடு.
அதுல அந்த ஹேண்டில் இருக்காதோ? கை வரையும் இருக்கும். இது நல்லா இருக்குல்ல?
மகிக்கு இது வாங்கலாம்னு நினைக்கிறேன். அவன் இந்த மாதிரி ஓட்டினேன் ஒரு தடவை, ஆனா இது இப்ப ஓட்டுவானான்னு தெரியல. பார்க்க ஆசையா இருக்கு. காசு இல்லாத நேரத்துல வாங்குவோமா வேணுமான்னு யோசனையா இருக்கு. ஆசையா இருக்கு. அவனுக்கு எதுவும் வாங்காம போறதுன்னு சங்கடமா
ஹாய் ப்ரோ.
இருக்கு. அழகா இருக்குல்ல?
ஹேண்டில் கூட ஏத்துறது
இது எவ்வளோ? 4000 ரூபா.
4000.
சரி, இன்னொரு நாள் வாங்கி கொடுப்போம். போக போறானா சைக்கிள் ரேஸில் போக போறானா. இந்த மாதிரி சைக்கிள்லாம் வேணுமா? என்ன ராமா? இங்கே வந்து சைக்கிள் வகைகள் எல்லாமே நல்ல நிறைய காரு இதெல்லாம் இருக்கு. மகிக்கு தான் அந்த வண்டி வாங்கணும்னு ஆசையாக இருக்குது. இன்னொரு நாள் காசு ஏதாவது ப்ரமோஷன் கிமோஷன் வந்துச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன்.
இங்கே நிறையா இருக்குது கார்லாம். அப்புறம் இந்த மாதிரி வகைகளும் மகிட்ட இல்லை. அப்புறம் வந்து வைஷ்ணவிக்கு வந்து பர்த்டேக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம். இங்கே இருக்கும்போது இங்கேருந்து இருக்கு இது என்னென்ன ஓட்டுவான்னு கேட்டு வைஷ்ணவிக்கு ஒன்று, மகிதர்ஷன் பிறந்த நாளுக்கு இங்கே தான் வாங்கணும். அடுத்து வேறு ஏதாச்சும் மகிழன், அதுக்கடுத்து மகிதர்ஷன் பிறந்த நாளுக்கு வேறு வருது. எல்லாத்துக்கும் வாங்க வேண்டியது இருக்குது, என்ன பண்ணுறது? இது வாங்கி கொடுக்குறியா? ஜீப்பு. சரியான ஹாப்பியில் வராரு. எதுக்காக இந்த ஹாப்பி அப்படின்னா, பின்னாடி வாக்கர் வந்து அவனுக்கு நினைச்சிட்டு இருக்கான், அவங்க தம்பிக்கு தெரியாது, அவங்களுக்கு நினைச்சு குசியில இருக்காங்க.
எடுக்காத மையே.
மகி, அது உனக்கா தம்பிக்காடா?
சரி வரேன்.
உனக்கு இல்ல, தம்பிக்கு.
தம்பி கொடுக்க மாட்டியா?
உனக்கு, தம்பிக்கு, அச்சுமாக்கு. ஓகே
3 பேருக்கு ஓகே. ஆ ஓகே தானே? ஓகே தானே? அண்ணே தம்பி
அண்ணே, அச்சுமா. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா? இந்த உட்காந்துருக்கேன் பாருங்களேன்.
இந்த இவன் தான் காணும்.
நாங்க போய் எங்க வண்டி சவுண்ட் கேட்டா கூட அவன் ஓடி ஒளிஞ்சிருக்கலாம்.
இவன் இந்த கம்நாட்டி
இப்ப பாத்தீங்கன்னா அவன் அதோட வரேன், எனக்கு கஷ்டமா வேற இருக்கு, அதே நினப்பிலேயே வரேன். மகி வேற. சரி பாப்போம், நடக்குது நடக்குதோ பார்க்கலாம். இப்ப கல்யாணத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அம்மாவோட ரியாக்ஷன், அம்மா அப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இடத்துக்கு வந்துட்டோம். அம்மாட்ட போய் காமிக்கிறேன். என்னது
யாரு
எங்க அம்மா ரியாக்ஷன் பார்ப்போம். யாரு கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவங்க கண்ணில் இப்ப பட்டுருச்சு.
அவன் கண்ணிலே பட்டுருச்சு.
வேற வழி இல்லை எங்களுக்கு. இங்க பாருங்க, அவனுக்கு வாங்கி கொடுத்துருக்கு நினைச்சிட்டு குதிச்சுக்கிட்டு வரான்.
அதுலயே மைய அது உனக்கு இல்லப்பா, தம்பிக்குப்பா.
அம்மாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு இன்னைக்கு. உனக்கு அப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ்
என்ன சர்ப்ரைஸு?
வரும், உனக்கு வரும்.
அம்மா பரதேசி மாதிரி இருக்கு.
அடுப்பு இது அதுக்கு சிங்கு
சிங்க் வாங்கிட்டு வரல,
மேலே கிடக்குன்னு சொன்னேன்.
புதுசா வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஏன் மேலே கிடக்குன்னு சொன்னேன்?
புதுசா பழச பழசு இல்லையா?
புதுசு புதுசு
மச்சல் உடஞ்சி
மச்சம் ஏது? அது நாய் கிடக்குச்சு.
வாடா
அதுல இல்ல.
உயிர் எடுக்கிறாங்க. உட்காந்து ஒரு ஓட்டாங்க.
உட்காரு உட்காரு உட்காரு.
இது இப்ப பாத்தீங்கன்னா அவன் ஓட்ட போறேன்.
சூப்பராக இருக்கு. மைக்கு தானே யாருக்கு?
மச்சல் உடஞ்சி மஞ்சள் கலர்ல
நீ என்ன நடக்க மாட்டியா? ஒல நடக்கலையா?
சவுண்ட காண. பாவம் உங்க பிள்ளை பத்தி உட்காருது.
அவ்வளவுதான், இது ஒண்ணுமே இல்லை.
இதே ஓங்காரா, இதே ஓங்காரா ஓட்டு.
அது நீ ஓட்ட முடியாது.
போ உட்காரு, உள்ள உட்காரு, உள்ள உட்காரு.
2000 ரூபா, 2000 ரூபா.
2000 ரூபாய்மா?
கொஞ்சம் அமௌண்ட் கிடஞ்சில பஞ்ச கலர் மேல கிடக்கு.
அது இல்ல, அது இந்த இது உடஞ்சிருச்சு
மைய, இது நீ ஓட்ட முடியாதா தங்கம்?
பாத்தீங்கன்னா. ஏ தள்ளுறி தியா, தியா தள்ளி தள்ளு.
வாக்கறியங்க.
நிகிய பாரு,
அது எப்படி
நிகி
மயிலன் மயிலன்.
இப்ப எடுத்துட்டு வாடா சுண்டு, அவனோட பொருட்டை எடுத்துட்டு வா.
அப்ப பிச்சுட்டப்பா வாக்கர்.
நிகி அம்மா உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்டா.
எனக்கு எனக்கு
மதுவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு பாப்பமா? என்ன
நேற்றுலேருந்து நான் புள்ள ரொம்ப கஷ்டத்துல, மன கஷ்டத்துல இருக்கா.
நான் இருக்க நிலைமையில பெற்றுட்டு போயிடலாமான்னு.
டேய் போனாயா, எவ்வளவோ பண்ணிட்டேன், இதை பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
என்னால அழுகுறியால மதுவலா?
மனசு கஷ்டமா இருக்கு.
நேற்று கூட அவன் டென்ஷன் ஆகி மண்டையை பிச்சுட்டு ஓட தெரிஞ்சான். ஏய்
ஏப்பா நிகி உனக்கு வாங்கிட்டு வரா பாரு, அப்பா வாங்கிட்டு வந்திருக்கத பாரு.
இங்கே அவனை பரவாயில்ல விடுறேன்.
இங்க நீ
ஏய் சூப்பரா இருக்கு.
நிகிக்கு புதுசா வாங்கியாச்சு.
சூப்பர்.
எப்படி பாருங்க, பிள்ளைகளையும் விட்டுப்புட்டு இவங்க பாசமான மாதிரி தெரியுறாங்க.
இது மாட்டல். இது கால் எட்டல.
எங்க எங்கே சாஞ்ச?
ம் நட.
நிகி
என்னடா உனக்கு?
மகிய பாரு,
காலில் வந்து இது போட்டு
செப்பல் போட்டு வாங்க.
சாக்ஸ் செப்பல் போட்டு.
நிகி
என்னடா?
நல்லா இருக்கால?
சூப்பரா இருக்கு.
ம்
அப்ஜா எனக்கு வரல, நான் பார்க்கவே இல்லை.
ஏய், நானே தள்ளுவேன்.
இரு ஒரு அழுக.
ஏய் மகி, புள்ள மேல அடிச்சிடாத.
சின்ன பிள்ளை வேண்டாம் இருங்கண்ணா. சின்ன பிள்ளை மாட்டேன், சின்ன பிள்ளையா இருக்கு.
கேம் குட்டீஸ், நான் வந்து கொடுத்துட்டேன். சிவா இல்ல, சிவா வந்து மதுரைக்கு போயிருக்கா.
மதுரை போயிட்டாங்க.
மது வந்து ஏற்கனவே ஒரு சோகத்துல இருந்தா, இப்போ வந்து
நான் ரொம்ப டென்ஷன்ல வேற இருந்தேன். நான் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு இப்ப. நான் ரொம்ப பட்ஜெட் ப்ராப்ளம்ல இருந்துகிட்டு இருக்கேன்.
டிப்ரெஷனா இருந்துச்சு. அதான்
அதனால சரி தம்பிக்கு வாக்கர் வாங்க முடியலன்னு ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். நான் சொல்லாமே என் தங்கச்சி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. நான் நினைச்சே அதை பண்ணிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்து கொஞ்சம் வெளில வந்த மாதிரி இருக்கு எனக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதான் ரொம்ப சந்தோஷம். அவ ஃபீல் பண்ண கண்ணுலாம் கலங்கிருச்சு.
எனக்கு அழுக வந்துருச்சு. அழுகவும் முடியல, சிரிக்கவும் முடியல. மிகப்பெரிய கொடூரத்துல இருக்கேன்.
சரி,
ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் நான். அதனால எனக்கு இப்ப கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
அது வந்து மனசுல அது வந்து பர்சனல் விஷயம், அதனால கொஞ்சம் அது கஷ்டமா இருக்கு. இப்பயே பேசினாலுமே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகுது.
எனக்கு ரொம்ப அழுக வருது.
சரி ஓகே விடு, நம்ம எல்லாம் நல்லதுக்கே இந்த கடவுளை நம்புவோம். ஓகே அம்மா குட்டீஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட் கொடுத்து உங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிவா வந்தோன்னா சிவாவோட ரியாக்ஷன் வந்து இந்த வீடியோ காமிக்க முடியாது. அதனால வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி 7 ஆக போகுது. இப்போ போஸ்ட் பண்ணாதான் 8 மணிக்குள்ள போஸ்ட் ஆகும். ஓகே அம்மா குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.